வணக்கம் நண்பர்களே, நான் செந்தில்வேல். இது மரபு செல்லமாம் திருக்குறளை நவீன நோக்கில் நவீன பின்புலத்தில் வைத்து நவீன கவிதையைப் போல வாசிக்கும் ஒரு எளிய முயற்சி. பெரியாரை பிழையாமை அதிகாரம் பார்த்துட்டு இருக்கோம். இதில் பெரியவர்களை, ஆற்றல் மிகுந்தவர்களை, வல்லவர்களை, எதையும் செய்து முடிக்கக்கூடியவர்களை பகைத்து கொண்டால் இல்லை அல்லது அவருக்கு பிழை செய்தால், அவர்களை சீண்டினால் என்ன மாதிரியான விஷயங்கள் நமக்கு நடக்கும்னு ஒரு பெரிய ஒரு வார்னிங் சைனை வந்து வள்ளுவர் இதில் ஊதுறார், புதிய சங்க ஊதுறார். இதில் கெடல் வேண்டின் கேளாது செய்க, கெடல் வேண்டின் கேளாது செய்க, அடல் வேண்டின் ஆற்றுபவர்கண் இழுக்கு. கெடல் வேண்டின் கேளாது செய்க, அடல் வேண்டின் ஆற்றுபவர்கண் இழுக்கு. இதில் அடல், கெடல், அடல்னு ரெண்டு வார்த்தை இருக்குது. ஒன்று கெடல் என்றால் கெட்டு போக வேண்டின், அழிந்து பட வேண்டும். அடல்ங்கிற வார்த்தைக்கு ரெண்டு பொருள் தரலாம். அடல்ங்கிற வார்த்தைக்கு வலிமைன்னு ஒரு பொருள் இருக்குது, அல்லது கொலை, அழிவுன்னு ஒரு பொருள் இருக்குது. இந்த ரெண்டு பொருள் வச்சு இந்த குறளை ஸ்லைட்லி ரெண்டு விதமாக இந்த பொருள் கொடுக்க முடியும் அந்த குறளுக்கு. ஒன்று, ஒட்டுமொத்த இது வந்து கெடல் வேண்டின் கேளாது செய்க. உனக்கு அழிவு வேண்டுமென்றால், கெட்டுப்போக வேண்டுமென்றால் கேளாது செய்க. நீ வந்து பெரியோரிடம் மற்றவர்களுடைய அட்வைஸை கேட்காது செய்க. என்ன செய்க அப்படின்னா, அடல் வேண்டின் ஆற்றுபவர்கள் இழுக்கு. யாருக்கு வலிமை வேண்டும், அதாவது இந்த கணத்தில் ஒன்று செஞ்சு காட்டணும் அப்படின்னா அடல் வேண்டின் ஆற்றுபவர், யாரால் அதை செய்து முடிக்க முடியுமோ, யாருக்கு வலிமை வேண்டுமோ அந்த நேரத்தில் வலிமையை எடுத்துக்கொள்ள முடியுமோ அப்படிப்பட்ட பெரியவர்களிடம் இழுக்கு, அவர்களுக்கு தகாத ஒன்றை செய்க. எதுக்கு அப்படின்னா நீ கெட்டு போகணும்னு நினைச்சனா. இது கிட்டத்தட்ட ஒரு ஹீரோவுக்கு முன்னாடி சொல்ற மாதிரி இருக்கு. என்ன சொல்றது, அவனை போய் தொட்டா பிரச்சனை தான், தொடாத அப்படின்னு சொல்றார். உனக்கு பிரச்சனைனா போய் தொடு, வேணும்னா போய் தொடு, இல்லைன்னா அவங்கள போய் சீண்டாத அப்படின்னு சொல்ற. அடல் வேண்டின் கெடல் வேண்டின் கேளாது செய்க, அடல் வேண்டின் ஆற்றுபவர்கள் இழுக்கு. இந்த குறளுக்கு அடல்ங்கிற வார்த்தைக்கு நாம் வந்து வலிமைங்கிறதுக்கு பதிலாக அழிவு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இதை ரெண்டு வார்னிங்காக பிரிக்கலாம் இந்த குறளை. முதல் வார்னிங் வந்து கெடல் வேண்டின் கேளாது செய்க, அடல் வேண்டின் ஆற்றுபவர்கள் இழுக்கு. ஃபர்ஸ்ட் வந்து கெடல் வேண்டின் என்றால் கேளாது செய்க. ஸோ இதில் பெரிய நீ கெட்டு போக வேணும்னா பெரியவர்கள் சொல்வதை கேட்காமல் நீ விரும்பும் விஷயத்தை செய். கெடல் வேண்டின் கேளாது செய்க. அதாவது பெரியோரை கேட்டு செய்வது என்பது லெவல் 1 ப்ராப்ளம். அதை நீ அவங்களை யாரையும் கேட்காம கலக்காம செய்தாலே உனக்கு வந்து பிரச்சனைகள் எல்லாம் கெட்டுப்போவது நிச்சயம்.
அடல் வேண்டின், கெடலுக்கு பதிலாக உனக்கு அடல் வேண்டின், அதாவது அழிவு வேணும் அப்படின்னா அடல் வேண்டின் ஆற்றுபவர்கண் இழுக்கு, பெரியவர்களிடம் சென்று அவர்களுக்கு பிழையானதை செய்க, அவர்களை சீண்டி தவறான விஷயங்களை செய்க. அப்படி செய்தால் வருவது முற்றிலுமாக முற்று அழிவு தான் வருது. ரெண்டு வார்னிங்க ஒரே இடத்துல வைக்கிறார். ஒன்று வந்து வெறுமனை கொஞ்சம் கெட்டு போகணும்னா நீ அவங்க சொல்றதை கேட்காம செய், ரொம்ப கெட்டு போகணும்னா அவர்களுக்கே போய் பிரச்சனை பண்ணு, அவர்களையே போய் சீண்டு, அவர்களுடைய கொள்கையிலிருந்து அவர்களை பிறழவை. இதெல்லாம் செஞ்சோன்னா முழு அழிவு தான், முற்றிலும் அழிவு தான். ஏதோ ஒரு வகையில் கர்ணனுடைய கதை வந்து இதற்கு கொஞ்சம் க்ளோஸாக வரும் அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு இந்த குறளுக்கு. அதாவது கர்ணன் வந்து அவனுடைய குருவிடம் சென்று அவர் பரசுராமர்கிட்ட போய் அவன் கற்றுக்கிறான். பரசுராமரிடமிருந்து கற்றுக்கொண்டு அவனுடைய பரம்பரை வந்து துரோணர் மறுத்ததுக்கு பிறகு அவன் போகிற இடம் பரசுராமர். ஏனென்றால் பரசுராமர் சத்திரியர்களுக்கு கற்பதில்லை, கற்றுக் கொடுப்பதில்லைங்கிற ஒரு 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 வாக்கு கொடுத்திருப்பவர், அந்த கொள்கையில் நிற்பவர். இவனுக்கு அவன் சத்திரியனா என்று அவனுக்கு தெரியாது அப்படிங்கிறது ஒரு இன்டர்பிரிட்டேஷனாலும், உள்ளுக்குள் அவனுடைய ஆற்றலை வைத்து அவன் மட்டும் அறிந்த ரகசியமாக அவன் சத்திரியன் என்பது அவனுக்கு தெரியும். ஆனாலும் அவனுக்கு முன்னாடி வரணும், அவன் கற்றுக்கொள்ளணுங்கிறதுக்காக அறிந்தே குருவிடம் ஒரு பொய்யை சொல்றான். ஒரு பொய்யை சொல்லி அவரிடம் வந்து நான் சத்திரியன் அல்ல, நான் வந்து அவனுடைய முழு கதையும் சொல்லாமல், நான் இந்த மாதிரி நான் வந்து நேரடியாக இந்த குலத்தில் பிறந்தவன், அவன் வந்து நான் ஒரு சூத்திர குலத்தில் பிறந்தவன், தேரோட்டியின் மகன்னு சொல்லி அவரை கன்வின்ஸ் பண்ணி சேர்க்கிறான். அந்த இடத்தில் கெடல் வேண்டின் கேளாது செய்க, அறகுறையா நீ செஞ்சாலே பிரச்சனை தான். அடல் வேண்டின் முற்றழிவு வேண்டின் பெரியோரை ஆற்றுபவர்கண் இழுக்கு, அவருக்கு களங்கம் தருவதாக, அவருக்கு களங்கம் தருங்கும் விஷயத்தை ஏதோ ஒரு பிரச்சனையை வைத்து செய்க. அவன் செய்த அந்த மாதிரி ஒரு மறைத்தல் தான் அவனுக்கு ஒரு மிகப்பெரிய வில்லாளனாக இருந்தாலும் அவனுக்கு ஒரு குருவின் சாபத்தை, அவனுக்கு தேவையான நேரத்தில் அத்தனையும் மறந்து போகக்கூடிய அந்த சாபத்தை அவனுக்கு எடுத்துக்கொண்டு வந்ததுன்னா கிட்டத்தட்ட அவன் அவருடைய கொள்கையிலிருந்து அவரை தவறச் செய்த, குருவினுடைய கொள்கையிலிருந்து அவரை தவறச் செய்த, அவன் தெரியாமலே செய்திருந்தாலும் நல்ல நோக்கங்களுக்காகவே செய்திருந்தாலும் கூட அது பிழை. அதனாலதான் ஆற்றுபவர்கள் இழுக்கு என்றார். அவருக்கு இழுக்கு தரக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையும் நீ செய்கிறாய் என்றால் அது சில நேரங்களில் முற்றழிவுக்கு கொண்டு போய் விட்டுவிடும். இன்னொரு தடவை குறளை பார்க்கலாம். கெடல் வேண்டின் கேளாது செய்க, அடல் வேண்டின் ஆற்றுபவர்கள் இழுக்கு. சந்திக்கலாம் நண்பர்களே, மீண்டும் நாளை சந்திக்கலாம். நன்றி.